ஹாய் மக்களே, எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா அன்னாச்சி பழம் தாங்க. அன்னாச்சி பழத்தில் வைட்டமின் சி அதிகமாக இருக்குங்க. இது வந்து நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலப்படுத்துதுங்க. அன்னாச்சி பழத்தில் வந்து மாங்கனீசு சத்து அதிகமாக இருக்கிறதுனால எலும்புகளை உறுதியாக்குங்க. வீக்கம் குறைப்பு, உடலில் ஏற்படும் வீக்கங்கள் மற்றும் காயங்களை விரைவாக குணப்படுத்தும் தன்மை இந்த அன்னாச்சி பழத்தில் இருக்குங்க. குறைந்த கலோரியை கொண்டது இந்த அன்னாச்சி பழம் மட்டும்தாங்க. உடல் எடையை குறைக்க நினைப்பவர்களுக்கு இது ஒரு சிறந்த பழங்க. நம்மளுடைய சேனலில் அதிகமாக ஆரோக்கியம் பற்றி போடுகிறோம். அதனால் அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஆரோக்கியம் இல்லாத நண்பர்களுக்கு என்னோட வீடியோ ஷேர் பண்ணி ஆரோக்கியம் என்பது அவங்களுக்கு உணர வைங்க. இன்றைக்கி நம்ம அன்னாச்சி பழத்தை ஜூஸ் போடலாம், பார்ப்போமா? ஒரு மிக்சியில் கட் பண்ணி அன்னாச்சி பழத்தை போட்டு அதில் நாட்டு சர்க்கரை, தேன், இந்த மாதிரி 2-3 ஐட்டங்களை அதில் சேர்க்கணும். சேர்த்துட்டு மிக்சியில் நல்லா அரைக்கணுங்க. மிக்சியில் ஒரு 4-5 செகண்ட் கிட்ட மிக்சியில் நல்லா அரைச்சிட்டு அது ஒரு கண்டன்சி வரும். அந்த கண்டன்சி திக் கண்டன்சி வந்தோடனே அதை எடுத்துருங்க. ஒரு வடிகட்டில் போட்டு நல்லா வடிகட்டுங்க. ஒரு 2-3 தரம் வடிகட்டுங்க. வடிகட்டினீங்கன்னா உங்களுக்கு பியூரான அன்னாச்சி பழம் ஜூஸு ரெடிங்க. இந்த வீடியோ நீங்கள் பார்ப்பீங்க. நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வித ஒரு வகையான ஆரோக்கியத்தை பற்றி நம்ம பேணி போனிட்டு இருக்கோம். அதனால் அனைத்து மக்களும் ஆரோக்கியத்தை பின்பற்றுங்க, ஆரோக்கியம் வழி வாழுங்க. இப்போ உள்ள காலத்தில் மிக முக்கியமானது ஆரோக்கியம் மட்டும்தாங்க, வேறு எதுவும் இல்லை. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம், யாம் பெற்ற விண்கம் வையகம் பெறுக. அதனால் எல்லாரும் ஆரோக்கியத்தோடு இருங்க. Thank you guys, நன்றி. அண்ணாச்சி ஜூஸ் குடிக்க போகிறேன் காய்ஸ். நீங்களும் வீட்டில் போட்டு இதே மாதிரி டேஸ்ட்டாக குடிங்க. Thank you guys.